ரஜினிகாந்துக்கு ரூ. 10 பிச்சை போட்ட மார்வாடி பெண். மறுக்காமல் ஏற்றுக்கொண்ட சூப்பர் ஸ்டார். வெளியான சுவாரஸ்ய தகவல். ஏசியாவிலேயே நம்பர் 2 நடிகராக திகழ்பவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். தென்னிந்திய திரையுலகின் மிகப்பெரிய கதாநாயகன். ஆனால் அவர் குறித்து சமீபத்தில் சுவாரஸ்யமான தகவல் ஒன்று வெளியாகி வைரலாகி வருகிறது. அதாவது சிவாஜி பட வெற்றிக்கு பின் நடிகர் ரஜினிகாந்துக்கு பெங்களூருவில் உள்ள ஒரு கோவிலுக்கு பிச்சைக்காரன் வேடம் அணிந்து சென்றுள்ளார். அதனை பார்த்த மார்வாடி பெண் ஒருவர் பாவம் என நினைத்து 10 ரூபாய் பிச்சையாக போட்டுள்ளார். தன்னிடம் உள்ள பணத்திற்கு அளவே இல்லை என்ற போதிலும் எளிமையாக மனதார ரஜினிகாந்த் வாங்கியுள்ளார். பிறகு நடந்து சென்று கோவில் உண்டியலில் 100 ரூபாய் எடுத்து போட்டுள்ளார். இதை கவனித்த அந்த மார்வாடி பெண் நடிகர் ரஜினிகாந்தை தடுத்து வேகமாக சென்று மன்னிப்பு கேட்டுள்ளார். உடனே 10 ரூபாயை கொடுத்து விடுமாறு கேட்டுள்ளார். இருப்பினும் ரஜினிகாந்த் அதை கொடுக்க மறுத்துவிட்டு, ஒவ்வொரு முறையும் நீ ஒன்றுமில்லாத பிச்சைக்காரன் தான் என ஆண்டவன் எனக்கு உணர்த்தி வருகிறான் என்று அவர் பேசியுள்ளார்.